என் கொடி பறக்க வேண்டிய இடத்துல வேற எவன் கொடிடா பறக்கும்? மேல.
போன பதிவில் வந்து சிஷ்யர் என்ன கேட்டிருந்தாருன்னா, ஆண் பெண் வசியமாகணும், கணவன் மனைவி வசியமாகணும், போகிற வேலை எந்த வேலையாக இருந்தாலும் சரி வெற்றி ஆகணும், அவங்க வணங்கக்கூடிய காளி வசியமாகணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போது வந்து என்ன பண்ணுறீங்கன்னா, நான் சொல்லக்கூடிய அந்த மந்திரம் ஜடாதர காளி. இந்த ஜடாதர காளி யார் என்றால் முனிவர்கள் வந்து வணங்கக்கூடிய காளி, சித்தர்கள், மகான்கள், யோகிகள் வணங்கின தேவதை ஜடாதர காளி. இந்த ஜடாதர காளியை வணங்குறவங்க யாராக இருந்தாலும் சரி, அஷ்டகர்மம் செய்யலாம், அது எல்லாருமே செய்யலாம். ஆனால் இருந்தாலும் குறிப்பாக பேய் பிசாசு இந்த விரட்டக்கூடிய அந்த சக்தி எங்களுக்கு சூப்பராக கிடைக்கும், நல்லா எளிமையாக கிடைக்கும். பில்லி சூனியம் ஏவல் செய்வனை வைக்கலாம், எடுக்கலாம். ஆனால் இந்த கழிப்பு கழிக்கிறாங்க பார்த்தீங்களா, இந்த கழிப்பு கழிப்பதற்காக இந்த ஜடாதர காளி மந்திரத்தை நீங்கள் பயன்படுத்தலாம், மிகவும் நல்லது. ஏன்னா என்னுடைய சிஷ்யர்கள் எத்தனையோ பேர் வந்து திருநங்கைகள் இருக்கிறாங்க, அவங்களுக்கு நான் கொடுத்துருக்குறேன், அவங்க செய்து பார்த்துட்டு வெற்றியாக இருக்குது. அதே போல் என்னுடைய சிஷ்யர்களும் சரி அதிக பேர் பண்ணுறாங்க. இந்த கை கால் வராமல் இருக்கிறவங்க, ரெண்டாவது சோகமாக இருக்கிறவங்க, பேய் பிசாசு பிடிச்சிருக்கிறவங்க, உடம்பு சரியாக இல்லாமல் இருக்கிறவங்க, இந்த குழந்தை, வயசானவங்க, பெரியவங்க எல்லாருக்குமே சரி இந்த மந்திரத்தை சொல்லி நீங்கள் மந்திரிக்கலாம். வேப்பிலையில் மந்திரிக்கலாம். இங்கே கொடுக்கப்பட்ட அந்த சக்கரம் செப்பு தட்டில் வரைஞ்சிருங்க. வரைஞ்சிட்டு இங்கே கொடுக்கப்பட்ட அந்த மந்திரத்தை, ஜடாதர காளி மந்திரத்தை எப்பவுமே சரி இருபத்தி ஏழு மந்திரம் அல்லது ஐம்பத்தி நாலு மந்திரம் அல்லது நூற்றி எட்டு மந்திரம் சொல்லுங்கள், போதும். சொல்லிட்டு என்ன பண்ணுறீங்கன்னா, இந்த தாயத்தை அப்படியே என்ன பண்ணுறீங்கன்னா, சரி இந்த எந்திரத்தை மந்திரத்தை சொல்லி முடித்த உடனே இந்த எந்திரத்தை ஒரு மஞ்சள் நூல்லையோ இல்லை கருப்பு நூல்லையோ இல்லை சிகப்பு நூல்லையோ சுற்றி அவங்களுடைய வலது கையில் கட்டிடுங்க. பிறகு மந்திரத்தை நீங்கள் எழுதி கொடுக்காதீங்க, அவங்க காதில் போயிட்டு நீங்கள் சொல்லுங்கள்.
சரிங்களா? ஒரு ஒன்பது முறை போதும் சொல்லிடுங்க. பேய் பிசாசு பில்லி சூனியம் ஏவல் செய்வினை எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் சரி கண்டிப்பாக குறையும். லட்ச சதவீதம் குறையும். மந்திரத்தை காது பட சொல்லணும். மந்திரத்தை காது பட சொல்லணும். அப்படி சொன்னீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு அனைத்து பிரச்சனைகளும் நிவர்த்தி ஆகும். இந்த மந்திரம் நான் ஒரு தடவை படிக்கிறேன் பாருங்கள். சரிங்களா? நான் எப்படி படிக்கிறேனோ அப்படி தான் நீங்கள் சொல்லணும். ஓம் கிரீம் ரீம் காலகுண்டலி நரமுண்ட மாலினி சொப்பன ஈஸ்வரி ஜலமோகன சுந்தரி ஜடாதர காளிவா கிரீம் ஸ்டீம் ரீம் ரீம் வா. இது போல தான் மந்திரத்தை நீங்கள் சொல்லணும். ஓம் கிரீம் ரீம் காலகுண்டலி நரமுண்ட மாலினி சொப்பன ஈஸ்வரி ஜலமோகன சுந்தரி ஜடாதர காளி வா. கிரீம் ஸ்டீம் ரீம் ரீம் வா. மந்திரம் சொல்லும் பொழுது நிறுத்தி நிதானமாக சொல்லுங்கள். அந்த கர்ஜனையோட அந்த மந்திரம் சொல்லும் பொழுது அந்த உடம்பு அதிரணும். அப்படி சொல்லுங்கள். இந்த மந்திரம் அனைத்து மந்திரவாதிகளும் சரி சொல்லலாம். காளி வணங்குறவங்க இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். மிகவும் அவங்களுக்கு வந்து தேவதை ஈஸியாக வரும். கண்டிப்பாக ஜடாதர காளியை நீங்கள் தீட்சை பெறுவதாக இருந்தால்.